Good morning, good morning, happy Monday, happy week. Start பண்ணுவோம் இந்த அழகான பூவோட அழகான மைண்ட் செட்டில். செம்ம அழகு, வீடியோ பண்ணணுன்னே தோணலை, பட் இதை பார்த்தோன்னா ரொம்ப அழகு. மொட்டுக்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், வேற லெவலாக. அதுக்கப்புறம் இந்த அழகி அப்படியே ரெட்டாக பிங்காக என்ன சொல்கிறதுனே தெரில, அப்படியே ஒரு அழகு. அதோட பின்பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா நீலக்கான். நம்மளோட நீலக்கான் வந்து என்ன மாயமோ மந்திரமோ எனக்கே தெரியல. எல்லா தங்கங்களுக்கும் அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே கப்பும் கவுருமா வெடிச்சு வருதும்பாங்க அப்படிங்க. அங்கே பாருங்கள். அப்புறம் நானே பார்த்தேன், நம்ம வந்து ஏன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும்போது தான் பிக்கப் ஆகும் அந்த கிராஃப்ட்லேருந்து நல்லா பிரான்ச்சஸ் எடுக்க. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு மூணு பிரான்ச்சஸ் இப்படி வேறு லெவல் இல்லை. இது வந்து இந்த நீலக்கான் பாருங்க, இப்படி பார்த்தோம்னா இப்படி ஃபுல்லாக அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா இதுலேயும் அதே மாதிரி தான். இதில் சம்திங் க்ரஸ்ட் ஃபார்மேஷன் நிறைய நீலக்கானில் வருதுப்பா. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, சூப்பர் இல்லை. டூ நைன்ட்டி ஷிப்பிங் ஃப்ரீயில் நம்ம தங்கங்களுக்கு கொடுத்தோம், நிறைய பேர் வாங்கினாங்க. அகைன் இங்கே பாருங்க இன்னொன்று பிரான்ச்சஸ் எப்படி இருக்குன்னு. இது ஓ my God, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் மெம்பர்ஸ்க்கு வந்து நான் கொடுத்துருப்பேன் சேலுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சிஸ்டர் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னீங்க. ஒன்றும் இல்லை தங்கங்களா, நெக்ஸ்ட்டு சேலுக்காக நீங்கள் கொஞ்சம் மட்டும் காத்துருங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கோங்க, என்னடா அழகான பூவை காமிக்கிறாங்க, பேசுகிறாங்க, சேலுன்னு சொல்கிறாங்களேன்னு பார்த்தா எஸ், அடினியம் சேல் பண்ணுறோம். ஸோ வந்தேன் தோட்டத்தில். இப்போ பாருங்கள், இது சூப்பராக பூத்துருக்குது. இப்போ வந்து சேல் கொடுக்குறோன்னா eight nine seven three three eight five eight eight four இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர், உங்கள் ஊர், பேரை சொல்லிட்டு ஊரை சொல்ல அவ்வளோ யோசிக்கிறீங்க. சத்தியமாக நான் ஓப்பனாக வீடியோ பண்ணுறேன், தஞ்சாவூரில் தான் இருக்கேன், தமிழில் தான் பேசுகிறேன், எல்லாமே சொல்கிறேன்ப்பா. எதுக்குன்னா சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக தான் கேட்குறேன். அதை சொல்லிட்டீங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் யூடியூப்ல நம்ம சேல் போடுறது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்டேட்டஸில் தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் சேல் போடுறோம், நீங்கள் அதுக்காக தான் நான் கேட்குறேன். பேர் ஊர் சொல்லன்றப்ப சேவ் ஆகவே முடியாது, நீங்கள் அந்த இது எதையும் சேலும் பார்க்க முடியாது. இப்போ இன்றைக்கி இதை எடுத்திருக்கேன், சேல் கொடுக்க போகிறேன். சூப்பராக இருக்குது. இருங்க, எப்படி தெரியுமா கொடுப்பேன். இப்போ இதுதான் பிளான்ட்டு. இப்படி அழகாக இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய தொட்டியில் எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை இப்படியே எடுத்துருவேன், சேலுக்கு இப்படி தான் கொடுப்போம். ஃபஸ்ட்டு காடெக்ஸ் எல்லாம் கழுவிட்டு இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து சேலுக்கு இருக்குது. காடெக்ஸ் பாருங்கள் எவ்வளோ முதிர்ச்சி அடைஞ்சு எப்படி சூப்பராக இருக்குது. பூ கலர் இதை தானே காமிச்சிடுறோம், காடெக்ஸ் காமிச்சிடுறோம், கிராஃப்ட் போர்ஷன்லேருந்து எப்படி போயிருக்குது அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறோம். எல்லாமே இலையை அடித்து பூவெல்லாம் இது பண்ணி உங்களுக்கு பேமெண்ட் போட்டதுலேருந்து five to seven days or ten டேஸில் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து அடுத்தடுத்து சேல் போடுறப்ப தங்கங்கள் வாங்குவாங்க, அதுக்காக தான். ஓகே, ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஷிப்பிங் ஃப்ரீ அப்படின்றவோம் நம்ம. த்ரீ ஃபிஃப்டி ஷிப்பிங் ஃப்ரீ. இவ்வளோ பெரிய காடெக்ஸ், இது அந்த ரூட் ஸ்டாக்கே பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ இயர்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ ஹார்டாக எப்படி இருக்குன்னு. கிராஃப்ட்டும் ஓல்டு கிராஃப்ட் தான். இதெல்லாம் ஹார்ட் ப்ரூன் பண்ணது போக பேலன்ஸ் இருக்குங்க பாருங்கள். இந்த இடத்துலையும் வளர்ந்து வந்த பிரான்ச்சஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸோ இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது செம்மையான ஜுவாலோ இப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது வந்து என்னென்னா அங்கே பாருங்கள், இதுவுமே அம்மா எடுக்கிறதுக்கு எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். நான் வாஷ் பண்ணிட்டோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வாஷ் பண்ணி தாங்க கொடுப்போம். சூப்பரான ரூட் ஸ்டாக் பாருங்கள். ஸ்வாலோலே இந்த இத்தினூண்டு இந்த இப்படி ஒரு இப்படி ஒரு ஒன் சென்டிமீட்டர் டிப்பு வச்சும் சேலுக்கு இருக்குது பிளான்ஸு. நூற்றம்பது நூற்றி எண்பதுன்னு பார்ப்பீங்க. அது வைக்கிறதுக்கும் என்கிட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகி, அதாவது கிராஃப்ட் பண்ணி ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆனால் இந்த மாதிரி பிரான்ச்சஸ் வெடித்த பிளான்ஸை நீங்கள் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இவங்க பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லலாம், பெரிய ஆள் ஆயிட்டாங்க. இனிமேல் இவங்க வளர்ந்து வர்றது வேற லெவல், சூப்பராக வருவாங்க. ஸோ இங்கே பாருங்க, இது கீழே ரூட் ஸ்டாக் இப்படி இருக்குது, பிரான்ச்சஸ் எப்படி இருக்குன்னு காமிச்சு இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வாலோவுமே உங்களுக்கு இது கூட நீங்கள் இப்போ சேர்த்து வாங்குறீங்க அப்படிங்கும்போது இதோட ப்ரைஸ் ஒன்லி த்ரீ ஹண்ட்ரட் தான். தனியாக வாங்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ஷிப்பிங் ஃப்ரீயில் வரும். ஏன்னா இதோட நல்லா சூப்பர் பிக் பிளான்ட்டு. இது நம்மளோட W H Whitney Boston something name எனக்கு ஃபுல்லாக மறந்து போச்சு இப்போது. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பர் பிக் பிளான்ட்டு, ரெண்டு பிரான்ச்சஸோடு இப்படி போயிட்டு ஒரு நாலஞ்சு பிளான்ட்ஸ் நீங்கள் சேர்த்து வாங்கும்போது நம்மளுக்கு ஷிப்பிங் வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து பண்ணலாம். நம்ம தனியாக வாங்கும்போது ஷிப்பிங்க்கு வந்து ஒன்று ஒன்று இதுவும் உங்களுக்கு இதாக தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், இதுவும் நான் இப்போ வாஷ் பண்ணி காமிக்கிறேன். வா, காடெக்ஸே என்னமோ ஒரு கேர்ள் இப்படி உட்காந்துருக்க மாதிரி எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது என்ன பண்ணுவேன்னா வாட்ஸ்அப்பில் கடகடன்னு போடுவேன். ஃபைவ் டு டென் செகண்ட்ஸில் தங்கங்கள் புக் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம குவாலிட்டி தெரியும், ஆன்லைனில் வாங்குகிறோம், ஐயோ என்ன கலர் வருமோ எப்படி பூக்கும் அப்படி இந்த வீடியோவை அப்படியே உங்களுக்கு அனுப்புவேன். இப்போ இந்த செடி இருக்குன்னா இதாங்க பூவு, பேர் தெரிஞ்சு அதுக்கு இந்த பேர், இந்த பூ, இதை கட் பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம், பிரான்ச்சஸ் பார்த்துக்கோங்க, காடெக்ஸ் பார்த்துக்கோங்க. அந்த சேம் பிளான்ட் உங்கள் வீட்டுக்கு வரப்போகுது. இது எப்படின்னா நர்சரியில் போய் நம்ம பார்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறோம்ல, அதே இதை உங்களுக்கு ஆன்லைன் நர்சரினே சொல்லிக்கிறலாம் அந்த மாதிரி உங்களுக்கு. பட் நம்ம இதை வீட்டில் வளர்த்து உங்களுக்கு வந்து தர்றோம். நம்ம ரீசனபிள் ப்ரைஸில் சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். So eight nine seven three three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு மெசேஜ் வச்சுட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் இதை ஃபாலோ பண்ணால் போதும். யூடியூப்பில் இப்போ இதை போட்டிருக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாலு நாள் கழிச்சு தங்கங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த செடி இருந்தால் எனக்கு கொடுங்க சிஸ்டர்னு வருவாங்க. அப்படி தான் நிறைய பேர் இப்போ வந்திருக்கிறது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இது சோல்ட் அவுட் அப்படின்னு சொன்னால் அடுத்த பொறுமை இல்லாமல் சில பேர் வந்து என்ன சிஸ்டர் இப்படி சொல்கிறீங்க, அப்போ யூடியூப்பில் போட்டிருக்கீங்களேம்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த ஃப்ளைக்கியோ நம்ம சேல் போட்டிருந்தோம், மதர் பல்பு இவ்வளோ பெரிய மதர் பல்பு ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொல்லி அது நாலு பூத்துருந்தது, நாலு போட்டேன், நாலுமே சோல்ட் அவுட். ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அடுத்து நம்ம என்ன சொல்றது, சோல்ட் அவுட் அப்படின்னு சொன்னால் கோவப்படுறாங்க. நான் நெக்ஸ்ட் ப்ளூம் இருக்கட்டும், ரெண்டு பாட்டில் வச்சுருக்கேன், பூவோடு தான் நம்ம தரோம்னு சொல்கிறோம், அதனால் கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், இந்த பாருங்கள் சூப்பரான ஒயிட் பொஹிமியன், இந்த லீஃபை பாருங்கள் வேறு லெவலில். இப்போ இதை பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போது ஒயிட் சுவாசிக்கம் தனியாக இருக்குது உங்களுக்கு. அதில் வந்து லீஃப் இப்படி ப்ராடாக உங்களுக்கு வராது. இது பாருங்கள், அப்பா சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், அழகாக காடெக்ஸோட. இதெல்லாம் just two fifty only, two fifty only. Super species வேறு, அழகான ஒரு super mature plant, just two fifty only. நம்மளோட அக்கீரா, டார்க் அக்கீரா, அப்பா வேறு லெவலுங்க, அப்பா வேறு லெவல். இதெல்லாமே ஜஸ்ட் டூ நைன்ட்டி தான். அக்கீரா எல்லாமே நம்மக்கிட்ட டூ நைன்ட்டி தான். சூப்பராக வாங்கிக்கலாம். Two ninety shipping free, two ninety shipping free தங்கங்களா.
ஒரு முந்நூறுரூபாக்குள்ளே ஷிப்பிங் ஃப்ரீயில் நீங்கள் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பூ வாங்க முடியும்னா அது வந்து அக்கீரான்னு சொல்லுவேன். டாய், இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஆக்சுவலி சேல் வீடியோ கிடையாது. நான் ஆக்சுவலி பூ அழகாக இருக்குன்றதுக்காக அதை பண்ணால் இப்போ சரி நம்ம தங்கங்கள் பார்க்குறவங்களுக்கு சேல் சேல்னு சொல்லி பேசுகிறோமே அது தெரிஞ்சுக்கட்டுமேன்றது. அதெல்லாம் super new variety. Wow, dark violet, இது சூப்பராக இருக்குதுல்ல, அழகாக இருக்குதுல்ல. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்போ என்கிட்ட கேட்கணும்னு தோணி வர்ற தங்கங்கள் தயவுசெய்து கொஞ்சம் பொறுமை. என்ன சொல்ல வேணா பேர் ஊர் சொல்லுங்கள், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து என்னோட பழைய கலெக்ஷன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் டேஸாக யாருக்கிட்டையுமே இதெல்லாம் சேலுக்கு இல்லவே இல்லைங்க. இதெல்லாம் என்னோட மதர் பிளான்ட்டு. அதே மாதிரி இது பாருங்க, பா வேற லெவல் அழகு, பெரிய மதர் பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பாருங்க பெரிய மதர் பிளான்ட்டு. அதுக்கப்புறம் அடினிய சீடு கேட்கும் தங்கங்களுக்கு சீடு ஆக்சுவலி நான் சேலுக்கு தரலப்பா. சீல் வந்து சீடு வந்து நான் சேலுக்கு தரல. ஏன்னா ரூட் ஸ்டாக் இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தேவைன்றதுனால சீடு யாருக்குமே நம்ம சேல் கொடுக்குறதில்ல. ரூட் ஸ்டாக் வச்சு வச்சு பண்ணாதான் நம்ம வந்து கிராஃப்ட் பண்ணி கொடுக்க முடியும், சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ அதனால் வந்து ரூட் ஸ்டாக்குக்காக நான் வந்து வச்சுட்டேன். தங்கங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு இது சொல்லணும்னா அந்த பாருங்கள் ஒயிட் சுவாசிக்கம். நிறைய தடவை நான் வந்து டிஃப்ரென்சியேஷன் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். ஒயிட் சுவாசிக்கம் ஒரு லீஃப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொன்னால் நான் இருங்க, இது ஒரு நல்ல ஒரு தருணம்னு சொல்லுவேன். ஒயிட் சுவாசிக்கம் நான் சொல்லுவேன், அமுல் பால்மாவு கலரில் இருக்கும் லீஃப், இப்படி இந்த மாதிரி டிப்பிக்காக சூப்பராக அந்த சுவாசிக்கம் லீஃப்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சுவாசிக்கம் லீஃப்ஸ் இப்படி தான் வெல்வெட்டியாக நேரோவாக அப்படி அழகாக அப்படி வந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பூ விழுந்துட்டா ஓகே. இது வந்து சுவாசிக்கம் ஒயிட், இவங்க ஒயிட் பஹிமினம். ஓகே, சுவாசிக்கம் ஒயிட் அதை எப்படி சொல்லலாம்னா பிங்க் பியோனி மாதிரி இது ஒயிட் பியோனின்னு கூட சொல்லலாம். இதோட லீஃபை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? நிறைய பேர் சிஸ்டர் இதே தானே அது இதே தானே அதுப்பாங்க. உள்ள கலரை பாருங்கள். ஸோ தங்கங்களா ப்ளீஸ் இதில் வந்து நீங்கள் வந்து குழப்பிக்கிற தேவையே இல்லை. அவ்வளோ ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது லீஃபில் பூவில் பார்த்தீங்கனாலே. ஸோ இதுதான் சூப்பரான ஒரு வீடியோ, எனக்கு திருப்தியாக இருக்குது. அட்லீஸ்ட் நம்மளால் சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. நம்மளோட நோவா சீட் க்ரோனோட அப்டேட்டையும் சொல்லிடுறேன். சூப்பராக வளர்ந்து வராங்க. லாஸ்ட் ஏப்ரலில் போட்டவங்க, ரீபாட் பண்ண லேட்டான பேட்சில் உள்ளவங்க இவங்க. அதனால தான் பார்க்க சின்னதாக இருக்காங்க, பட் நல்ல மெச்சூர் பிளான்ட்டு. ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி அவசர அவசரமாக அந்த அந்த பாட்டில் ஒரே பாட்டில் அப்படி ரவுண்டாக வச்சுருக்காங்க. அதுவுமே ஆக்சுவலி தப்பு, அந்த மாதிரி வைக்கவே கூடாது. சிங்கிள் பிளான்ட்டு சிங்கிள் பாட், அதுதான் வந்து ஆக்சுவலி அந்த க்ரோத் வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ என்னோட அடினியம்ஸே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வச்சுருந்தேன், தொட்டியில் வச்சு இப்படி இப்படி வச்சுருந்தேன். அதில் எனக்கு அவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஏன்டா அப்படி வச்சோன்ற மாதிரி ஆகிதான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சிங்கிள் பாட் சிங்கிள் பிளான்ட் அந்த மாதிரி வந்து ஆக்கியாச்சு. அதுதான் கூட சூப்பராகவும் அதோட க்ரோத்துக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. அதோட வளர்ச்சி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ not only இந்த சீட் க்ரோன், எல்லா கிராஃப்டட் பிளான்ட்ஸுமே நான் சொல்கிறேன், சிங்கிள் பாட் சிங்கிள் இதில் வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் பாருங்களேன் எப்படி வெடிச்சு எப்படி வந்துட்டுருக்குன்னு. நோவா டான்சானியா இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு நான் சேல் கொடுப்பேன்.
க்யூட் இந்த நேரோ லீஃபு, அந்த அதோட பூக்கள், இதெல்லாம் நீங்கள் தனியாக ஒரு ஸ்பீசிஸ் என்கிட்ட கலெக்ஷனில் வேணும்னு நினைக்கிறவங்க நல்லா சூப்பராக வாங்கி வச்சுக்கலாம். ஹார்டாக சூப்பராக இருக்குங்க பிளான்ட்டு, செம்மையாக இருக்குது. இந்த நீலாக்கான்லாமே கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரே பாட்டில் ஒரு பத்து வச்சுருந்ததுக்கும் தனி பாட்டில் வச்சு நான் வளர்க்கும் போதும் அதோட அழகு வேறு லெவலில் க்ரோத்தும் சூப்பராக இருக்குது. சுவாசிக்கம் சொன்னேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ரிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுவாசிக்கம் லீஃப் அப்படி டிப்பிக்கலாக அவ்வளோ நல்லா தெரியும். இது சொன்னேன்ல என்னோட இதெல்லாம் நான் சீட்ஸ் போட்டு இது பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு நாற்று பாவுறதுக்காக உள்ள ட்ரே மட்டும்தாங்க இது. இதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னா அந்த தனித்தனி இதில் சூப்பராக வந்து எடுத்து வச்சுக்கலாம். நாற்று பாவுறதுன்னு சொல்லுவோம்ல, இதில் பாருங்கள், இதில் இன்னொரு டிப்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கிறதுல புல் வளர ஆரம்பிக்குது அப்படின்னா தங்கங்களா, நீங்கள் வந்து மாட்டு சாண எரு மிக்ஸ் ஆகி எனக்கு இருக்கிறதுனால தான் இந்த புல்லுன்னு வச்சுக்கோங்களேன். என்னால் வந்து அதை அவாய்ட் பண்ணவே முடியல. ஏன்னா ஏகப்பட்ட பிளான்ஸு, ஏகப்பட்ட சீட் கொண்டு அதில் வந்து நம்மளோட அந்த மாட்டு சாண எரு மிக்ஸ் ஆன அந்த இதை வந்து நம்ம தூக்கி போட முடியாது இல்லையா? அதனால் இப்போ நான் இதில் வச்சிட்ருக்கேன். பட் என்னோட ரெயின் லில்லிஸ்க்கெலாம் இப்போ மாட்டு சாணம் நான் சுத்தமாக வந்து இது பண்ணுறதே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் வந்து இது பண்ணிட்டேன். ஏன்னா புல் அதிகமாக வருது அப்படின்றதுனால. இங்கே பாருங்கள், இது என்ன இதில் நான் சொல்லணும்னு நினச்சேன்னா, இவங்க குட்டியாக வர்றப்பயே வந்து இதை எடுத்து விட்ருங்க. இல்லைன்னா இதோட வேர் பெருசாக வளர்ந்துச்சுன்னா இவங்களும் குட்டியாக வளர்ந்து வந்துட்டு இருக்காங்களா, அடினியம் சீடு இடையில இருக்க தெரியுதா, அதை போய் என்ன பண்ணி விட்ருவாங்க, அந்த வேரை டிஸ்டர்ப் பண்ணி விட்ருவாங்க. பெருசாக வளர்ந்துருச்சுன்னா அதை எடுக்கும்போது இதுவும் பேந்துட்டு வரும். ஸோ குட்டி குட்டியாக இருக்கும்போது இப்படியே எடுத்து விட்டுறணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியே எடுக்கணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி எடுக்கிறது. ஏன்னா எடுத்து முடிச்சோன்னா அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கும், அப்படியே அழகாக இருக்கும், அழகாக இருக்கும், அழகாக இருக்கும், அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கா? ஓகே தங்கங்களா, தங்கங்களுக்கு மண்டே இன்றைக்கி ஒரு வீடியோ என் தங்கங்களுக்கு போடணும்னு நினச்சேன். அழகழகான அடினியம்லாம் காமிச்சிருக்கிறேன். இன்றைக்கி நான் சேலுக்கு போயிட்டு பார்க்கணும். யூடியூப்லேயே சொல்லிக்கிறேன், யாருக்காவது பிளான்ஸ் ஆர்டர் எடுத்து அனுப்பலை அப்படின்னா நான் மறந்து போயிருந்தா கூட தயவுசெய்து நீங்கள் ஒரு ரிமைண்டர் மட்டும் கொடுங்க தங்கங்களா. ஃபுல்லாக எல்லா ட்ரேலையுமே அப்படி வளர்ந்துருக்காங்க பாருங்கள், வேறு லெவல் இது. இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். ஒரு மழை தாங்க வந்துச்சு, செம்மையாக வச்சுட்டு. அப்போ மழையில் அந்த சீட்ஸ்லாம் நனைஞ்சிட்ருக்கான்னு கேட்பீங்க. ஆமாம், இது வந்து அவ்வளோ வெல் ட்ரைன்டு சாயிலில் வச்சுருக்கோம், அதனால் இப்படி வச்சுருக்கேன். கண்டினியூஸ் ரெயினுக்கு தான் இதை வைக்கக்கூடாது. ஓகே, இதோட அப்டேட்ஸ் எல்லாம் தரேன். Thank you, happy gardening.